கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். கும்பராசியை பொறுத்தவரையும் ரொம்பவும் கூர்மையாக இந்த பதிவை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்த ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு இன்னும் பூரணமாக முடியவில்லை. கடைசி ரெண்டரை வருடம், அதில் இப்போ ஒரு எட்டு மாதம் போயிருக்கு அப்படின்னா இன்னும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கிறது. என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய செய்யாத தவறுகளுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்கள் ஆளானார்கள். ஒர்க் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க, யாரோ ஒருத்தங்க தவறு செஞ்சிருப்பாங்க, ஆனால் பழி இவர்கள் மேல் வந்து விழும் சந்தர்ப்பம், சூழ்நிலை, நிறைய தோல்விகள், அவமானங்களை எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் அந்த பழி சொற்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த தோல்விக்கு காரணமாக ஓரளவுக்கு துவண்டு போய்விட்டார்கள், சுருண்டு போய்விட்டார்கள். இப்போ கடைசி ரெண்டரை சனி இவர்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு பெரிதாக நல்லது பண்ணவில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லை. குடும்பத்துல கூட நிறைய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இன்னும் இவர்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ இந்த பேலன்ஸ் பீரியட், சனி இப்போ வக்ரகதியிலிருந்து இப்போ நேர்கதியில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகு ஒரு மாதிரி ஒரு தீவிரத்தையும் ஒரு பிடிவாதத்தையும் கொடுப்பார். அதாவது தான் இறங்கின விஷயங்களிலிருந்து பின்வாங்காத ஒரு சூழ்நிலை, விரிவாக்கம், மேலும் மேலும் வெற்றி வெற்றிங்கிற ஒரு அமைப்பை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த ராகுங்கிற கிரகத்தை புதனும் சுக்கிரனும் கிராஸ் பண்ணும் பொழுது அவர் புதனாகவும் சுக்கிரனாகவும் செயல்பட்டு இந்த ரெண்டு கிரகங்களுமே உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் வருவதனால் நல்ல புத்தி கூர்மை, சுக்கிரன் குறி காட்டக்கூடிய லக்ஸுரி, அதாவது கம்ஃபர்ட், சுகஸ்தானம், இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பயணம், மெயினாக அந்த ஐடி செக்டரில் இருக்கிறேன், நான் வந்து ஆன்சைட் போகணும், இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். மார்ச் பதினைந்து தேதிக்கு பிறகு என்ன ஆகும்னா எல்லா கிரகங்களும் ராகு கேது அச்சுக்குள் வந்துவிடும். அப்போ அந்த ஏழரை சனியுடைய பேலன்ஸ் இவர்களை அண்டாது, இவர்களை சீண்டாது, இவர்களை சுருட்டாது, இவர்களை அவமானப்படுத்தாது. ராசியில் இருக்கக்கூடிய ராகுங்கிறது இருள் கிரகமாக இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு பொன்னிறம் கதிர்கள் ராகு மேல் பட்டு ராகு மிளர்வார். அப்போ ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் இறங்கி இவர்கள் வெற்றியை எதிர்பார்த்து பிரமாதமாக இவர்கள் பயணிப்பார்கள். ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி ஆன பிறகு குரு பகவான் சனியை பார்த்து அந்த ஏழரை சனியை டீஆக்டிவேட் செய்து விடுவார், நீர்த்து போய் விடுவார்.
அடுத்த வருஷம் குரு பகவான் அதிசாரம் பெற்ற சிம்ம ராசிக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல கூட அவர் ராசியை பார்ப்பார். அப்போ திரும்பவும் அவர் வந்து வக்கரகதியில் வந்து சாட்டனை பார்ப்பார். ஸோ இன்னும் இவர்களுக்கு ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் ஏழரை சனி பாக்கி இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய மைண்டிலிருந்து நீங்கள் எரேஸ் பண்ணி விடுங்கள். என்ன அப்படின்னா, வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு குட் நியூஸ் என்பது வந்துவிடும். அந்த ஏழரை சனியின் தாக்கம் இன்னும் போனால் அதிகபட்சம் மார்ச் மாதம் பதினைந்து தேதி வரைதான் என்பதை ஸ்ட்ராங்காக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை, உங்களுடைய தீவிரத்தை, உங்களுடைய பிடிவாதத்தை ப்ரொடக்டிவான விஷயங்களுக்கு நோக்கி, அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நோக்கி பயணித்தால் எதிர்பாராத ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பரிகாரம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில், புதன்கிழமை, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர், பெருமாள், நரசிம்மர் வழிபாடு நித்தியமாக செய்து கொள்வது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட்.